மக்களே, பிக் பாஸ் லைவ்ல அந்த மொட்டை கடுதாசி பார்வதிக்கு எழுதிய நபர் யாருன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதை பத்தியும் அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்காங்க, என்ன சொல்றாங்க அப்படின்றதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு பிரஜனுக்கு பிக் பாஸ் வந்து ரெண்டு அறிவுரைகள் கொடுத்திருந்தார். அந்த ரெண்டு அறிவுரைகளுக்கு அப்புறம் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த லெட்டர் யார் எழுதியிருக்காங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா விக்ரம் விக்ரமும் மற்றும் திவ்யா தான் பிளான் பண்ணி எழுதியிருக்காங்க போல. விக்ரம் சொல்ல திவ்யா எழுதின மாதிரி தான் இருக்குது. நம்ம ஃபுட்டேஜஸ் அப்படி தான் பார்க்குறோம். இதில் குறிப்பாக நேற்று நைட்டே திவ்யா பண்ண வேலைகள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நேற்று நைட்டே வந்து எனக்கு பார்வதி வந்து எனக்கு ஸ்க்ரீன் பேஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறான்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் திவ்யா வந்து நேற்றே பண்ணாங்க. இன்னைக்கு காலையில இருந்து கூட பல இடத்துல பார்வதியை வந்து ட்ரிகர் பண்ணிட்டே இருந்தாங்க திவ்யா அப்படின்றதான். ஃபார் எக்ஸாம்பிள், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சுகரை வந்து நீங்க எடுத்து போடுங்க மேடம், நீங்க இது பண்ணுங்க, திரும்ப இதெல்லாம் கூட நீங்க இது பண்ணுங்கன்ற மாதிரி பல இடத்துல warden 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 வார்டன்ற மாதிரி நிறைய இடத்துல திவ்யாவோட இந்த வார்டனுக்கும் அது பார்வதி ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு நாள் திவ்யாவுக்கு என்னென்னலாம் ரெஸ்பான்ஸ் பண்ணலையோ ஒட்டு மொத்தமாக நான் திரும்ப கொடுக்குறேன், உன்னை இது பண்றேன்ற மாதிரி திவ்யா வாண்டடாவே பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அதுல பார்வதியும் ட்ரிகர் லைட்டா ஆனாங்க. ஓகே, என்னதான் ஒரு டாஸ்க் பண்ண பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட கொடுத்துருந்தாலும் கொஞ்சம் எல்லையை மீறி தாண்டா நீங்க போறீங்கன்ற மாதிரி தான் திவ்யாவோட நிலைமை. திவ்யா நினைச்சிருந்தா அதை கண்ட்ரோல் பண்ணி நிறுத்திருக்கலாம். ஆனா அவங்க அப்படி நிறுத்தாம தொடர்ந்து பார்வதி நான் பண்ணுவேன்ற மாதிரி வாலண்டரியா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது அவங்களோட தப்பு. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ திவ்யா ஒரு பக்கம் ரிவெஞ்ச் மோடா. ஆல்ரெடி நம்ம இந்த வீக் ஸ்டார்டிங்லேயே சொன்னோம், திவ்யாவுக்கு பார்வதியை பிடிக்க மாட்டேங்குது, பார்வதிக்கு திவ்யாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இது ரெண்டுத்துக்கும் கிளாஷ் வரும்ன்ட்டு அதுக்கான வேலையை நல்லா வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதே பார்வதி அந்த ரோல்ல இல்லாம இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் திவ்யாவுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்ட்டு. ஸோ ரோல்ல இருக்கான்றதுக்காக சைலண்டா கொஞ்சம் அடக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை ரோல்ல இருந்து இறங்கட்டும், அதுக்கப்புறம் திவ்யா வர்சஸ் பார்வதி இன்னும் நம்ம பயங்கரமா பார்க்கலாம். ஓகே, சரி, அந்த லெட்டர்ல என்னதான் எழுதியிருக்காங்க, என்னதான் சொல்ல வராங்கன்றதை பார்த்துருமே. தர்மலிங்கம் தர்மலிங்கம் சார் கூட சேர்ந்து வேலை செய்யணும். எப்படி தர்மலிங்கம் சார் கூட வேலை செய்யணும். அடுத்து கீரிய காரணத்தால், எப்படி கீரிய காரணத்தால் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் என்ற குட்டி வார்டனை கையை காயப்படுத்தி விட்டு, அவர் கை அடிபட்டுருச்சு, இந்த கை இந்த கை கை அடிபட்டுருச்சு, அவர் கட்டு போட்டு வெளியே போயிட்டாரு, வேலை பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக தர்மலிங்கம் சாரை அவர் வசம் அடுப்பாங்கரைக்கு உள்ள எடுத்துக்கொண்டு பாவப்பட்ட குட்டி வார்டனை வெளியே தள்ளிவிட்டு அவர் மனசை காயப்படுத்தி விட்டார் வார்டன் அப்படின்றத சொல்லிட்டு இங்க பக்கம் வார்டன்ற ஒரு இமேஜ் போட்டிருக்காங்க. இதை பாருங்க, இது ஒரு இமேஜ் தெரியுதா? இதோ இமேஜ் வார்டன், அந்த ஒரு இமேஜ் போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் அங்கே வேலை.
ஸோ வார்டனை வச்சு செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க. இதுல என்ன மீன் ஆகுதுன்னா, இதுல வந்து கையை கீறினது அவரு, அவருடைய ஒரு வேலை, ஒரு வெஷலை வாஷ் பண்றாரு, அவர் ஒழுங்கா பார்த்து வாஷ் பண்ணாம அது அவருடைய தப்பு, சொந்த தப்பு. இதுல பார்வதியை பிளேமே பண்ணக்கூடாது, பார்வதி மேல தப்பே கிடையாது இதுல. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரையும் பார்வதி மேல ஜீரோ மிஸ்டேக். ஸோ மிஸ்டேக் வந்து யாரு, அவரு கையை தப்பா இது பண்ணி அறுத்துக்கினது அவரோட தப்பு, அதன் மூலியமா அவர் வெளியேறினார். இதுல பார்வதி கூட எனக்கு இவர் தான் வேணும்ன்றது கேட்கலையே, இவர் தான் வேணும்ன்றது கேட்கலையே, நான் பிரின்சிபல் கிட்ட பேசி எனக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு ஆளா பண்ண முடியாதுன்னு கேட்டாங்க. அதுல வாலண்டரியா போனது அமித் அவர்கள். வாலண்டரியா போனது அமித் தான் போனாரு. எனக்கு தெரிஞ்சு வாலண்டரியா அவர் தான் போனார். ஓகே, அதுக்கப்புறம் எப்படி வாலண்டரியா அவரு போனாரு. ஸோ அந்த கேட்டகிரியில இதுல பார்வதி மேல எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லை அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இந்த லெட்டர்ல பார்வதி தான் இதை பிளான் பண்ணி இது பண்ணி இவர் இது அடுப்பாங்கரைக்கு வர வச்சாங்கன்னு போட்டிருக்காங்க. அப்படி எதுவுமே பண்ணல. பட் இது ஒரு விஷயம் இன்டென்ஷனலா எழுதி பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ப்ரோமோ ஒன்னோட வெளிப்பாடு. திவ்யா எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஸோ ஒரு பக்கம் வியானா இந்த வாரம் டோட்டல் டேமேஜ், அடுத்து நானும் வரேன், போன வாரம் என்னதான் அடி வாங்கினாலும் நான் திரும்ப இறங்கி அடிப்பேன்ல அப்படின்ற பேர்ல திவ்யா தன்னுடைய நேமை அழித்து கொண்டு இருக்கிறார் அப்படின்றதான் நான் பாக்குறேன். ஸோ இதுதான் பார்வதி வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்றது தான். இது எப்படின்னா இவங்க ஒரு அட்வான்டேஜா எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க திவ்யா பொறுத்தவரைக்கும். சார் இது டாஸ்க்ல சார், ஏன்னா ஒரு ஸ்கூல்ல ஒரு வழக்கம் இருக்கும் இல்லையா, இது ஏதாவது ஒரு ப பசங்க பசங்க பேசிக்கிட்டாலோ இல்லை ரெண்டு டீச்சர்ஸ் இந்த மாதிரி பேசிட்டா பாத்ரூம்ல போய் வரைஞ்சி வைக்கிறது, எழுதுறது, இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் ஸ்கூல்ல பண்ணுவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்டென்ஷனா இந்த லெட்டர் எழுதி போடுறதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது டாஸ்க்குள்ள பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஆனா டாஸ்க்குள்ள பண்ணாலும் ஒரு வரைமுறைகள் இருக்கு, ஒரு பாயிண்ட் இருக்கு, அதுதான் பார்வதி சொல்றாங்க. ஸோ அந்த பாயிண்ட்டை கிராஸ் பண்ணக்கூடாது, அந்த பாயிண்ட்டை தாண்டக்கூடாதுன்றதானே பார்வதி சொல்றாங்க. அதை இவங்க கேட்குற மாதிரி இல்லை. அதுதான் அந்த ப்ரோமோ ஒன்லி நடக்குது. இந்த லெட்டரை பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது அப்படின்றது தான் மக்களை எனக்கு தோணுது. இதுதான் ஒரு ஒன் ஆஃப் the wish. ஓகேவா? ஸோ இதுதான் அந்த கடிதம். அந்த இது ஐயோ பேர் மறந்து போச்சு, மொட்டை கடுதாசி எழுதிய நபர் திவ்யா அவர்கள், கூட இருந்த நபர் விக்ரம் அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கு தான் முழு முழு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட் இதுல. ஓகே, இதுல என்னன்னா அமித்தை சம்மந்தப்பட்டு எழுதியிருக்குல, இதுல அது திரும்ப திரும்ப சொல்லும் போது அமித்துக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிருக்கு போல, திரும்ப திரும்ப இது பேசாதீங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதை தான் சொல்லும் போது பார்வதி ஏதோ பேசி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் ஆயிருக்கு போல, அமித்துக்கும் பார்வதி கிட்டையும் ஒரு பயங்கரமான கிளாஷ் ஆயிருக்குது போல. ஸோ இதுதான் அந்த சீனோட கான்டெக்ஸ்ட். இப்போ லைவ் அப்டேட்டுக்குள்ளாம் கன்ஃபெஷன் ரூம்ல எப்படி கன்ஃபெஷன் ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கூப்பிட்டாரு பிரஜனை, கூப்பிட்டு ரெண்டு விதிமுறைகள் சொன்னாரு. இப்போ ஸ்கூலோட பெல் அடிக்கும், அங்க வந்து நீங்க ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணுங்க. ஏன்னா நேற்று மீட்டிங் நடக்கல, இன்னைக்கு வந்து ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணணும். Number one. Number two, Tamil ஆசிரியருக்கு நான் ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தேன், அஞ்சு திருக்குறள் எல்லாருமே ஒப்பிக்கணும், அதை மனப்பாடம் பண்ணி தெரிவிக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாங்க.
இதோ அந்த அஞ்சு திருக்குறளையும் மனப்பாடம் பண்ணி நீங்க சொல்ல வைங்க அப்படின்றது. ஆல்ரெடி கிளாஸ் எடுத்தாச்சு, எத்தனை பேர் அதை ஞாபகம் வச்சிருக்காங்கன்றதை வந்து சொல்லணும். அதுல நிறைய பேர் சொன்னாங்க. அதுல குறிப்பா கமருதீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கமருதீன் ஒவ்வொரு திருக்குறளையும் ஒவ்வொரு வாய்ஸ் எடுத்தாரு. ஒவ்வொரு வாய்ஸ் மீன்ஸ் அந்த ரஜினி, கமல் இந்த மாதிரி இருக்காருல்ல, அந்த மாதிரி வாய்ஸ் எடுத்து அவருடைய திறமையை வெளிப்படுத்த தருணங்களும் சரி, திருக்குறள் இப்ப சொன்ன விதமா இருக்கட்டும், கமருதீன் பலே கலக்கரியப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கமருதீன் பயங்கரமா பண்றான் ஸ்டூடெண்ட் கேரக்டர், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுல சில பேர்லாம் சொல்லி முடிச்சுட்டு இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் வார்டனோட ஒரு கிளாஸ் ஐடி, இது டை எப்படி கட்டுறது, டையை இந்த ரீதியில இப்படிலாம் கட்டணுன்ற மாதிரி அந்த டையை கட்டுற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்து நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்து வியானா அவர்கள், ஸோ மோரல் சயின்ஸ் கிளாஸ் நடக்குது. வியானா வந்து என்ன பண்றாங்க, அப்பதான் வந்து ஸோ மேக்கப் போடுறது என்ன, லிப்ஸ்ல லிப்ஸ்டிக் போடுறது என்னன்ற மாதிரி கிளாஸுக்கு போகாம அப்பதான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற நேரத்துலலாம் உங்களுக்கு ரெடி ஆக டைம் கிடையாது. கிளாஸ் ஆரம்பிச்சாதான் கிளாஸை கட்டு அடிக்கணுன்றதுக்காக ரெடி ஆகிற டைமு இது டைம் இது பாயிண்ட்ற மாதிரி வெறுப்பேத்திட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து கம்மித்துலாம் காண்டாயிட்டாரு. எவ்வளோ நேரம் தான் உனக்கு டைம் கொடுக்குறது, கிளாஸ் ஆரம்பிச்சா கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு போகணும், பத்து செகண்ட் தான், அதுக்கு மேலே நீ கிளம்பிட்டே இருக்கணுன்ற மாதிரி பத்து செகண்ட்ல லிப்ஸ்டிக்ஸை போட்டுக்கிட்டு அவங்க ஓடுறாங்க. மேடம் நான் புக் எடுத்துட்டு போல மேடம். ஸோ பத்து செகண்ட்ல புக்கு முக்கியமா இல்லை லிப்ஸ்டிக் முக்கியமா? புக்கு நோட்டு தான் எடுத்துட்டு போனோம். அதை எடுக்கிற கவலையே இல்லாமல் இவங்க பாட்டுன்னு ஓடுறாங்க. உள்ளே எடுத்துட்டு போய் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டாங்க தமிழம்மா. மேடம் சார் நாங்கள் பத்து செகண்ட் தான் டைம் கொடுத்தாங்க, ஆல்ரெடி லேட்டு, உள்ள வந்து இவ லிப்ஸ்டிக் போட்டிருக்கா, நோட்டு புத்தகம்லாம் எடுக்கல, இதெல்லாம் பண்ணலன்ற மாதிரி இன் இன் பண்ணாம இது பண்ணாமன்ற மாதிரி கொஞ்சம் ரக்குடு பாயா ரக்குடு கேலா பண்ணிட்டு இருக்காங்களா வியானா. ஸோ வீக்கெண்ட்ல தரமான சம்பவம் வியானாக்கு இருக்கு. ஏன்னா அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் அப்படிதான் போய் முடியுது அப்படின்றத நான் பாக்குறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.